நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் உள்ள அரசு தாவரவியல் பூங்காவில் 127வது மலர் கண்காட்சி நாளை தொடங்குகிறது. இந்த விழாவை முதலமைச்சர் MK.STALIN துவக்க உள்ளார். 5 நாள் சுற்றுப்பயணமாக ஊட்டிக்கு சென்றுள்ள முதலமைச்சர் மனைவி துர்காவுடன் மலையாட்சி மேம்பாட்டு திட்ட அரங்கில் நடைபயிற்சியில் ஈடுபட்டார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் MK.STALIN பேசும்போது, 2019 தேர்தலின் போது பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள் என உறுதியுடன் சொன்னேன். அது எந்த ஒரு செல்வாக்கு உடையவரின் பிள்ளையாக இருந்தாலும் அவை பொருந்தும். தற்போது அந்த வழக்கில் குற்றவாளிகள் தண்டனை பெற்றிருப்பது நாம் கூறியதை செயலில் நிரூபித்து விட்டோம். கொடநாடு கொலை மற்றும் கொள்ளை வழக்கிலும் உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்க நாம் உறுதி செய்து செயல்பூர்வமாக செயல்படுத்துகிறோம். EDAPADI PALANISAMY தொடர்ந்து பொய்களை பேசுகிறார். எதற்காக EDAPADI PALANISAMY அமித்ஷாவை சந்தித்தார் என்பதற்கான காரணம் நாட்டிற்கே தெரியும். நாளை அவர் சொல்வதை கேட்டு பார்ப்போம் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.